حي على الصلاة.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹசரத்.
ஜி, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹசரத், நாங்கள் சேலம்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கள்.
ஹசரத், இப்போ பாத்ரூமில் ஒழு செய்யலாமா? இப்போ பாத்ரூமில் வந்து அல்லாஹ்வுடைய பேர் உச்சரிக்க கூடாது தானே?
ம்
இப்போ ஒழு செய்யறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லான்னு சொல்லி தானே நம்ம ஒழு ஆரம்பிப்போம்.
ம்
இல்லை ஒழு வந்து பாத்ரூமுக்கு வெளியில தான் ஒரு தனியாக இருக்க பைப் இருக்க இடத்துல செய்யணுமா என்ன?
ம் ம் சொல்கிறேங்க சொல்கிறேன். அதாவது பாத்ரூம் வேறு, டாய்லெட் வேறு. டாய்லெட் என்பது தான் மலை ஜலம் கழிக்கக்கூடிய இடம். அதுதான் வந்து அங்கே தான் வந்து அல்லாஹ்வோட பேரை உச்சரிக்கக்கூடாது. பாத்ரூம்ங்கிறது தனி. இன்னைக்கு பாத்ரூமில் குளிக்கிற இடம், இது ஷைத்தானுடைய குடியிருக்கக்கூடிய இடம் அல்ல. மலை ஜலம் இருக்கக்கூடிய இடம் தான் ஷைத்தான் குடியிருக்கக்கூடிய இடம். அங்கே தான் வந்து அல்லாஹ்வோட பேரை பயன்படுத்தக்கூடாது. அதனால் நீங்கள் டாய்லெட்டுக்கும் குளிக்கிற இடத்துக்கும் நடுவில் ஒரு தடுப்பு இருக்குது. இன்றைக்கி நிறைய ஸ்டார் ஹோட்டல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இருக்கும். டாய்லெட் உள்ளே இருக்கும், ஒரு தடுப்பு, கண்ணாடியில் தடுப்பு இருக்கும், அதுக்கு வெளியில் குளிக்கிற இடம் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒது குளிக்கிற இடத்துல தாராளமாக ஒது செய்யலாம். அந்த டாய்லெட்டை தான் ஒது செய்யக்கூடாது தவிர அந்த டாய்லெட்டுக்கும் பாத்ரூம் நடுவில் ஒரு தடுப்பு இருக்குது, ஒரு சின்ன செவரோ இல்லை கண்ணாடியாலையோ அடைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வெளியே என்ன பண்ணலாம், அந்த குளிக்கிற இடத்துல தாராளமாக ஒது செய்யலாம். டாய்லெட் மழை ஜலம் கழிக்கிற பாருங்க, அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஒது செய்யக்கூடாது, பிஸ்மில்லான்னு அல்லாஹ்வோட பேரையும் சொல்லக்கூடாது.